தொடர்வது நேரத்தின் இனிமை கருதி விருது வழங்கும் விழா. காரையின் அடையாளம் பொம்மலாட்ட பூபதி பத்மஸ்ரீ கலைமாமணி கி கேசவசாமி ஐயா அவர்கள் தலைமையில் விருது மற்றும் பாராட்டு விழா தொடங்குகிறது. முதலில் மருத்துவராக வலம் வருபவர் டாக்டர் எம் வீரமணி ஐயா அவர்கள். முதுகலை குத்தூசி மருத்துவர், முதுகலை யோகா, முதுகலை ஜோதிடவியல் போன்ற பல பட்டங்களை பெற்று தான் பெற்ற மருத்துவத்தை பிறருக்கு கற்பித்தும் தொண்டாற்றியும் வருகிறார். திருக்கோவிலூர் மணமுண்டி என்னும் பகுதியில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் மருத்துவ சேவை அளித்து வருகிறார். பொருளாதாரத்தில் நலிவுற்ற ஏழை நோயாளிகளுக்கு, தன்னிடம் வரக்கூடிய நோயாளிகளுக்கும் சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு இலவசமாக மருத்துவம் வழங்கி வந்து கொண்டிருக்கிறார். தன்னலமற்ற மருத்துவ சேவையை பாராட்டி பைந்தமிழ் பேரவை மருத்துவ செம்மல் என்னும் விருது வழங்கி பாராட்டுகிறது. பொருள் கொஞ்சம் இருந்தாலும் கொடுத்தால்தான் மதிப்பு என்ற பாடல் வரிக்கு இலக்கணமாக தன்னிடத்தில் பொருள் குறைவாக இருந்த போதும் இருப்பதை பகிர்ந்தளிக்கும் காரைக்கால் ஆர் ராம்ஜி அவர்களை கொடை குணத்திற்காகவும் தொண்டுள்ளத்தையும் ஊக்குவிக்கும் பொருட்டு பைந்தமிழ் பேரவை சிறந்த சமூக தொண்டர் விருது அளித்து பாராட்டுகிறது. அடுத்ததாக பாராட்டு பெறுபவர்கள் நல்ல நாடக ஆசிரியர், நாடகத்திற்காக கலைமாமணி விருது பெற்ற காரைக்கால் புகழ் காலை கலைக்காவரர் கலைமாமணி காரை சுப்பையா அவர்கள் காரைக்காலில் பல கலைஞர்கள் தோன்றுவதற்கு காரணமாய் அமைந்தவர். அமிர்த புரஸ்கார் விருது பெற்று காரைக்காலுக்கு புகழ் சேர்ப்பதை பாராட்டி பைந்தமிழ் பேரவை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறது. விழுதியூரின் அடையாளம் வி சீனிவாசன் ஐயா அவர்கள். மாணவர்களை தன்னெறி நன்னெறிப்படுத்திய நல் ஆசிரியர், நல்ல ஆசிரியர், பொம்மலாட்டத்தில் புகழ் பெற்றவர், அங்கமுத்து தங்கமுத்துவாக உலாவரும் ஒளி சுடர் கலைமாமணி வி சீனிவாசன் ஐயா அவர்கள் அமிர்த புரஸ்கார் விருது பெற்றதற்காக பைந்தமிழ் பேரவை பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறது. தென் மாநில நடிகர் சங்க உறுப்பினர் சாக்ரடீஸ் we Rajasekaran ஐயா என அழைக்கப்படும் புகழுக்கு சொந்தக்காரர், நல்ல ஆசிரியர், உடற்கல்வி ஆசிரியர், நாடக நடிகர், புதுவை அரசின் கலைமாமணி விருது பெற்றதை பாராட்டி பைந்தமிழ் பேரவை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறது. கிராமிய பாடல்களை பாடி புகழ் பெற்றவர், அன்பானவர் பி புஷ்பராஜ் அவர்கள் புதுவை அரசின் கலைமாமணி விருது பெற்றதை பாராட்டும் விதமாக பைந்தமிழ் பேரவையின் சார்பில் பொன்னாடை போர்த்தி பெருமைப்படுத்துகிறது.
அப்ப படிக்க வேணாமா? அப்ப இழுத்து மூடிடுவா? முடிஞ்சிச்சா? சோள மொத்த காலியா? அதெல்லாம் ஏன் படிக்கல? அதுதான் முன்னாடி வருது. பட்டிமன்றத்தின் நடுவராக பொறுப்பேற்று நல்ல தீர்ப்பை வழங்க வருகை புரிந்துள்ளார் தமிழ்ச்செம்மல் தம் நகைச்சுவை தென்றல் புலவர் இரே சண்முக வடிவேலு ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. திருவாரூர் சந்திரசேகர் ஐயாவிற்கும் பொன்னாடை போற்றப்படுகிறது. தண்டாயுதபாணி பத்தர் ஐயாவிற்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கப்படுகிறது. பேராசிரியர் சாய்பு மரைக்காயர் ஐயாவிற்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கப்படுகிறது. திருமணி நாகராஜன் ஐயாவிற்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கப்படுகிறது. அறங்காவலர் குழுவினர் நிகழ்ச்சியின் அமைப்பாளரான கா கா பார்த்திபன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றுகிறார்கள்.